வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் மூன்றாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்கிருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கேட்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை சூம் கிளாஸில் கல்வி கேட்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom கிளாஸில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
அதில் சின்ன சின்ன மாற்றம் செஞ்சிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மாற்றம் என்று சொல்லியிருந்தான். அடுத்தது வருமானம், வருட வருமானம் அப்படின்னு மாற்றினான். அதில் வெறும் வருமானம் மட்டும்தான் இருந்தது. அது ஆண்டுக்கோ மாதத்துக்கோ என்ற ஒரு குழப்பம் இருந்தது. இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரி கொள்கைக்கு அமையவாக கதைபடுது. இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரி கொள்கை, இருபத்தி நாலு வரி கொள்கைகளையே நாங்கள் கருத்தில் கொள்ளலாம். இப்போ கடைசியாக ரெண்டு மாற்றம் வந்துட்டு, இருபத்தி மூன்றில் ஒரு மாற்றம் வந்தது, திரும்ப இருபத்தி நாலில் ஒரு மாற்றம் வந்தது. இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வரி கொள்கைகள் எல்லாம் வருட வருமானம் இல்லை, மாத வருமானத்துக்கே வருமான வரி அறவிடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு ஆள் மாத வருமானம் ரூபா ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு ஆள் வரி செலுத்த வேண்டிய நபராக மாறுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக அது உயர்த்தப்படுது. வரி விலக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் வரி விலக்கு வருது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனால் தான் வரி செலுத்த வேண்டிய நபராக மாறுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரி கொள்கை கமையாக பார்த்தோம்டா. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று எங்களுக்கு பழைய வருட வருமானத்துக்கு மொத்த வருமானத்தை கணிச்சு அந்த வருமானத்துக்கு அறவிடுற மாதிரி இங்கே ரெண்டு பகுதி ஏ பி என்று ரெண்டு பகுதியாக இருக்குது. ரெண்டுமே இலகுவானது தான். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடக்கம் தேசிய வருமான வரி திணைக்களத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட வருமான வரியை கணிப்பிடும் முறை தொடர்பான அட்டவணையின் ஒரு பகுதி கீழே தரப்பட்டுள்ளது. இது அட்டவணை பெருசு, இருபத்தி நாலு சதவீதம் காணப்போகும். முதல் அஞ்சு லட்சம் வரைக்கும் இது ஐநூறாயிரம் என்றும் வாசிக்கலாம். ஆனால் அஞ்சு லட்சம் என்று வாசிப்பது தான் எங்களுக்கு இந்த கேள்வியை சரியாக கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு முதல் அஞ்சு லட்சம் வரி வரைக்கும் வரி விலக்கு, அடுத்த அஞ்சு லட்சத்துக்கு நாலு சதவீதம், அடுத்த அஞ்சு லட்சம் வரைக்கும் எட்டு சதவீதம் என்றவாறு வரி அறவிடப்படுது. கமல் என்பவர் ஒரு நிதி நிறுவனத்தில் ரூபா தொண்ணூற்றி ஐயாயிரம் மாத வருமானமாக பெறுகின்றார். இவருக்கு இது மொத்த வருமானம் இல்லை, மாதத்துக்கு தான் இவருடைய வருமானம் வந்து ரூபா தொண்ணூற்றி ஐயாயிரம். ஸோ இவர் செலுத்த வேண்டிய வரியை நாங்கள் காணணும்னா முதல்ல இவர்கிட்ட வரு ஆண்டு வருமானத்தை காணணும். இந்த நிதி நிறுவனத்தால் இவருக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குது அப்படின்றத நாங்கள் முதல்ல வந்து காணணும். என்றவற்ற வருமானம் இங்கே தரப்பட்ட வருமானம் எவ்வளோ, என்ன வருமானம்? மாதத்துக்கு தான் தொண்ணூத்தையாயிரம். என்ன அவ எங்கட இப்போ இப்போ இருக்கிற வரி கொள்கை கமைய வாத வருமானத்துக்கு தான் அறவிடப்படுது. இது எப்போதையான் வரி கொள்கை கமைய கதைப்படுது? இது பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ பதிமூன்றாம் ஆண்டு வரி கொள்கை கமைய கதைப்படும் போது வருஷத்துக்கு தான் அப்பைக்க வருமான வரி வந்து அறவிடப்படும். மாதம் மாதம் வந்து அறவிடப்படுறையில் அப்போ வருடத்துக்கு ஒரு முறை தான், இல்லை வருடத்துக்கு நாலு முறை அப்படின்ற மாதிரி பிரித்து தான் வருமான வரி அறவிடப்பட்டது. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இங்கே கேட்கப்படுவது எனின் அவர் செலுத்த வேண்டிய வருமான வரி. நாங்கள் எடுத்தோன்னே வருமான வரியை காண இயலாது. வினா இலக்கம் மூன்று. முதலாவது நாங்கள் ஏ பகுதியில் ரோம இலக்கம் ஒன்று கேள்வியை செய்கிறதுக்கு முன்னுக்கு, அதாவது வரியை காண்றதுக்கு முன்னுக்கு அவற்றை வருமானத்தை நாங்கள் காணணும். அவருடைய ஆண்டு வருமானம், ஆண்டு வருமானம் நீ வசனம் எழுதினா நல்ல கட்டாயம் எழுதணும் மட்டும் இல்லை, வருமானம் மட்டும் போட்டாலே பொருத்தமானது தான். தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா வீதம் கதைங்கூடா ப்ளீஸ். ஆண்டு வருமானம் பன்னெண்டு தர பன்னெண்டு, அப்போ பன்னெண்டு மாதத்துக்கும் காணணும். மூன்று சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு தொண்ணூற்றஞ்சை பன்னெண்டு அளவு இருக்கும் வேண்டாம், ஒன்று தர ரெண்டு அளவு இருக்குவோம். பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம் பதினெட்டு மூன்றும் பத்தொன்பது, ஒன்று அளவு இருக்குன்னா அஞ்சு ஒன்பது கூட்டினோம்டா சைவர் நாலு ஒரு மிச்சம் பதினொன்று ரெண்டு வரும். அப்போ எவ்வளோ வரப்போகுது அவற்றை வரு வருடத்துக்கான அவற்றை வருமானம் எவ்வளவு ரூபா? நீங்கள் வாசிக்கும் போது எங்களோட பழைய நடைமுறை தமிழுக்கு வாசிக்கணும். பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் இந்த பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்குமே இவர் வரி கட்ட வேண்டிய ஆள் இல்லை. இவர் எப்படி கட்டணுமெண்டா, அந்த பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தில் முதல் அஞ்சு லட்சம் ரூபாவுக்கு அஞ்சூறாயிரத்துக்கு இவர் வரி கட்ட தேவையில்லை. ரெண்டாவது அஞ்சு லட்சத்துக்கு இவர் நாலு சதவீத வரி கட்டணும்.
மூன்றாவது அஞ்சு லட்சம் உழைச்சிருந்தால் அந்த அஞ்சு லட்சத்துக்கு கட்டணும். ஆனால் இவர் மூன்றாம் கட்டத்தில் முழுமையாக அஞ்சு லட்சம் உழைக்கலை. இவர் மூன்றாம் கட்டத்தில் உழைச்சது எவ்வளோடா? மூன்றாம் கட்ட இவருடையவர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். வேண்டாம், இது அஞ்சு அஞ்சும் பத்தாயிட்டு அப்போ மிச்சம் எவ்வளவு? அங்கால ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் இருக்குது. அப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு இவர் கட்ட வேண்டிய வரி எவ்வளவு? எட்டு சதவீதம். அப்போ நாங்கள் இவற்றை மொத்த வரி காணணும்னா இது அஞ்சு லட்சத்தின் பூஜ்ஜியம் பர்சன்டேஜ், இதில் ஒரு வரியும் வர போகிறதில்லை. இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் நாங்கள் வரி காணணும். அதை கண்டு கூட்டணும். அஞ்சு லட்சத்தின் நாலு சதவீதம் இன்னண்டா தர நாலு சதவீதம்ன்றது நூறின் மேல் நாலு பெருக்கும்போது வெட்டுப்படும், வெட்டுப்பட்ட அவ்வளோ. இது வழக்கமாக நாங்கள் நிறைய நிறைய தரம் பெருக்கி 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 வந்த நம்பர் இருபதாயிரம். அடுத்தது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு நாங்கள் எட்டு சதவீத வரி கட்டணும். அப்போ அது இந்த எட்டு சதவீதம்னா ரெண்டு சைபர் வெட்டு நூறால் வெட்டுறேன், அதை விட அங்கே பெருக்கி போட்டால் இது கஷ்டம். இந்த கஷ்டம் கட்டாயம் பெருக்க தான் வேணும். இந்த ரெண்டு சைபரையும் தூக்கி பின்னால் முப்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு மூன்று மிச்சம் பத்தும் என்ன எட்டு மூன்றும் பதினொன்று. இவர் செலுத்த வேண்டிய மொத்த வரி என்றார் சைபர் சைபர் ரெண்டு ஒன்று மூன்று. அப்போ எவ்வளோ மொத்தமாக இவர் செலுத்த வேண்டிய வரியாக இருக்கும்? ரூபா முப்பத்தோராயிரத்தி இருநூறுவா இவர் செலுத்த வேண்டிய மொத்த வருமான வரியாக இருக்கும். அடுத்த கேள்வி தான் விஷயம் இருக்குது. அதுதான் எல்லாரும் குழம்பி குழம்பி கொண்டிருக்கிற கேள்வி. மிக இலகு மிகவா நாங்கள் எப்படி அந்த கேள்வியை அணுகணும்னு பாருங்க. அதே நிறுவனத்தில் பணிபுரியும், ரெண்டாவது கேள்வி, அதே நிறுவனத்தில் பணிபுரியும் விமல், இது வேறு யார்? இது கமல், இது விமல், ரூபா பதினெட்டாயிரத்தை வருமான வரியாக செலுத்துகின்றார். இவர் பெரிய தொகை வருமான வரி, இவருக்கு முப்பத்தோராயிரத்தி இருநூறுவா. அப்படி பார்த்தா இவற்றை வருமானத்தை விட அவருடைய வருமானம் கொஞ்சம் தான். பதினெட்டாயிரத்தை வருமான வரியாக செலுத்துகின்றார் எனின் அவரின் ஆண்டு வருமானத்தை காண்க. இப்போ இவற்றை ஆண்டு வருமானத்தை நாங்கள் எப்படி காண்றது என்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒரு மூன்று தலையங்கம் போடுங்கடா. வருமானம், அந்த வருமான வரிக்கான சதவீதம், அந்த வருமான வரி எவ்வளோன்னு போடுவோம். இப்போ இவர் வந்து இவருடைய வருமானம் வந்து ஜீரோவாக இருந்தால், ஜீரோன்றது ஒரு ஆளும் இல்லை, அப்படி ஒரு தரக்கு வருமான வரி இருக்காது. ஜீரோவாக இருந்தால் இவர் வருமான வரி கட்ட வேண்டிய ஒரு ஆள் இல்லை. எப்போ இவருக்கு இவற்றை வருமானம் அஞ்சு லட்சத்தை தாண்டுதோ, இவற்றை வருமானம் எப்போ இவற்றை வருமானம் அஞ்சு லட்சம், ஏன்னா அவங்க இந்த கேட்டகரி வகை வகையாக பிரித்து வச்சுக்காங்க, ஒவ்வொரு வகையாக பிரித்து வச்சுக்காங்க. இப்போ இந்த அஞ்சு லட்சத்தை தாண்டி ஒருவருடைய வருமானம் போகும்போது தான் வரி கட்ட வேண்டிய ஆளாக வருவார். இப்போ எங்கே வரைக்கும் இப்படியே அந்த அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த கோடுகள் போய்கொண்டே இருக்குது. இது இதில் ஒரு அஞ்சு லட்சம், அதில் ஒரு அஞ்சு லட்சம்னு அந்த கோடு போய்கொண்டே இருக்குது. இவர் இப்போ நாங்கள் பார்க்கணும், இவர் ஒரு லட்சத்தை இவர் அஞ்சு லட்சத்தை விட கூட உழைச்ச ஒரு ஆளாக இருக்கிறதால தான் இவர் வருமான வரி கட்ட வேண்டிய ஆளாவே மாறுறார். இந்த வருமானத்தில் முதலாவது போட போறேன், முதலாவது அந்த அட்டவணை மாதிரியே வரும். முதலாவது அஞ்சு லட்சம் ரூபாய் இவர் உழைச்சிருக்க வேண்டும். இவர் உழைச்சிருக்கேண்டா, ஒரு நாலு லட்சம் தான் உழைச்சிருக்காருண்டா, இவர் வருமான வரி கட்ட வேண்டிய ஆள் இல்லை. ஸோ இவர் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இல்லை அதுக்கு மேலே உழைச்சாளாக இருந்ததால தான் இவர் வருமான வரி கட்ட வேண்டியவராக மாறுறார். ஆனால் இந்த முதல் அஞ்சு லட்சம் வரைக்கும், இந்த முதலாவது அஞ்சு லட்சம் வரைக்கும் உழைச்ச அந்த காசுக்காக எது விதமான வரியும் இவர் கட்ட தேவையில்லை. ஜீரோ பர்சன்டேஜ். டேஷ் போட்டாலும் சரி, பூஜ்ஜியம் போட்டாலும் சரி. சரி, ரெண்டாவது கட்டத்தில் அவர் ரெண்டாவது கட்ட வருமானத்துக்கு எவ்வளோ வரி அறவிடப்படுது? நாலு சதவீதம். இவர் ரெண்டாவது கட்ட வருமானத்தில் அஞ்சு லட்சமும் உழைச்சிருந்தால் என்ன, இவர் ரெண்டாம் கட்ட வருமானத்தில் இவர் அஞ்சு லட்சத்தையுமே உழைச்சிருந்தால் இவர் எவ்வளவு வருமான வரி கட்டணும்? நாங்கள் ஏற்கனவே மேலே ஒரு கணக்கு பார்த்துட்டோம், இருபது இருபதாயிரம் கட்டணும். ஆனால் இவர் கட்டின மொத்த வருமான வரி இருபதாயிரம் இல்லை, அதை விட குறைவு. ரெண்டாம் கட்ட இருபதாயிரம் வரி வரி கட்டுறதுக்கான அந்த அஞ்சு லட்சம் ரூபா உழைச்சிருக்கிறாரா? இல்லை. ஸோ இவர் ரெண்டாம் கட்ட அஞ்சு ஆனால் நாலு சதவீதம் தான். அப்போ அந்த ரெண்டாம் கட்ட வருமானம் எவ்வளோன்றதை நான் கண்டா சரி. அந்த ரெண்டாம் கட்ட வருமானத்துக்காக அது எவ்வளோன்னு தெரியல, அந்த ரெண்டாம் கட்ட வருமானத்துக்காக இவர் செலுத்துகிற வரி தான் எவ்வளவு? பதினெட்டாயிரம். இந்த இந்த பதினெட்டாயிரமும் அந்த ரெண்டாம் கட்ட வருமானத்துக்கான காசு தான். ஸோ இந்த பதினெட்டாயிரம் எவ்வளவு காசுக்கான வரி என்று நான் கண்டுபிடிச்சிருந்தேன்டா ரெண்டாம் கட்ட வருமானத்தை கண்டுபிடிச்சிருவேன். அதாவது அந்த காசு அந்த ரெண்டாம் கட்ட வருமானத்தின் நாலு சதவீதம் பதினெட்டாயிரம் என்றா இரண்டாம் கட்ட வருமானம், அந்த வருமானம் எவ்வளவு, எத்தனை சதவீதம்? எக்ஸ் என்று போட்டு ஒரு சமன்பாடு உருவாக்கலாம் பிள்ளைகள். நான் சமன்பாடு உருவாக்காம அந்த ரெண்டாம் கட்ட வருமானத்தை நூறு சதவீதமாக கருதி அது இந்த நாலு சதவீத வருமான வரி, அந்த நாலு சதவீத வரி பதினெட்டாயிரம் என்றா அந்த ரெண்டாம் கட்ட வருமானம் எத்தனை சதவீதம்? அந்த துண்டுக்கு கீழே இருக்கிற பகுதிக்காக எது விதமான வரியும் இல்லை. இந்த மேலே இருக்கிற இந்த பகுதி இந்த வருமானத்தின் நாலு சதவீதம் வரியா கட்டுறேன். அப்படி கட்டின நாலு சதவீதம் பதினெட்டாயிரம் என்றால் அப்போ இந்த ரெண்டாம் கட்ட வருமானம் எவ்வளோ என்று காணணும்டா அதுதான் நூறு சதவீதம். நூறு சதவீதத்தை காணணும். ஒரு சதவீதத்துக்கு போகிறதுக்கு கட்டாயம் நீங்கள் ஒரு சதவீதம் கண்டு தான் வரணும் இல்லை பிள்ளைகள். ஒரு சதவீதத்துக்கு போகிறதுக்கு நாலால் பிரித்து நூறு சதவீதத்துக்கு வர்றதுக்கு நூறால் பெருக்கணும். இது இந்த நூறில் நாலு பங்கு பதினெட்டாயிரம் என்றா நூறு பங்கு எவ்வளோன்னு காண்றதுக்கு நாலால் பிரித்து நூறால் பெருக்குவேன். இதில் உங்களுக்கு எது வெட்ட இயலுமோ அதை வெட்டுங்க. நான் இந்த பதினெட்டை வெட்டுறேன் ரெண்டால். நூறையே வெட்டலாம், வெட்டினா இருபத்தஞ்சுன்னு வரும், அப்புறம் பெருக்கல் கஷ்டமாக போயிடும். அதனாடி நான் பதினெட்டையே வெட்டுறேன். பதினெட்டை வெட்டினா முதல் ரெண்டால் வெட்டுறேன். இங்கே ஒன்பதாயிரம் என்று வரும், இங்கே ரெண்டாயிரம் என்று வரும். பிறகு ரெண்டால் வெட்டுறேன். தொண்ணூறை வெட்டினா நாற்பத்தஞ்சு, நாங்களை ரெண்டு செய்வேன் நாலாயிரத்தி அஞ்சூறு, நாலாயிரத்தி அஞ்சூறு தர நூறு. இரண்டாங்கட்ட வருமானம் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். அப்போ இவற்றை மொத்த வருமானம் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். இந்த நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தையும் அந்த அட்டவணையில் போட்டுட்டு இதையும் கூட்டு இதையும் கூட்டு உனக்கு வரும். இது வந்து பதினெட்டாயிரம் செலுத்தின மொத்த வரியும் அதுக்கான மொத்த வருமானம் இங்கே கூட்டும் கூட வரும் சைபர் அஞ்சு ஒன்பது ரூபா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். இவர் உழைத்த அந்த மொத்த வருமானம் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். பி பகுதி கேள்விக்கு போவோம். பி பகுதி கேள்வி எளிய வட்டி தொடர்பான ஒரு கேள்வி. ஆண்டு பன்னெண்டு சதவீத எளிய வட்டிப்படி ரூபாய் எண்பதாயிரத்தை நிதி நிறுவனம் ஒன்றில் வைப்பு செய்த ஒருவருக்கு மூன்று ஆண்டில் கிடைக்கும் மொத்த பணம் யாது? இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. என்னென்னா சில பேர் சூத்திரம் பயன்படுத்துறாங்க, ஐ சமன் பிஆர்டியின் கீழ் நூறு, இல்லை சில பேர் ஐ சமன் பிஆர்டி, அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அந்த சூத்திரத்தை பயன்படுத்தியோம். பட் எந்த இடத்துல எந்த சூத்திரமும் உண்மையாக தேவையே இல்லை. சூத்திரமும் இப்போ பயன்பாட்டிலையும் இல்லைடா, இந்த சூத்திரம் எங்களுக்கு தேவையும் இல்லை. இதில் சில ரெண்டு கேள்வி நான் கேட்க வேண்டியிருக்கு. சில பிள்ளைகள் அந்த பதினெண்டு பன்னெண்டு சதவீத எளிய வட்டி என்று சொல்கிறேன் தானே, பன்னெண்டு சதவீத எளிய வட்டி என்றது எண்பதாயிரத்தின் பன்னெண்டு சதவீதம் தான். வைப்பிலிட்ட தொகை இந்த எவ்வளவு காலத்துக்கு? ஒரு மாதத்துக்கா, இல்லை ஒரு வருஷத்துக்கா, இல்லை மூன்று வருஷத்துக்குமா? ஒரு தப்பான ஒரு எண்ணம் இருக்கு. என்னண்டா தர்ற வட்டி வீதம் இப்போ நாங்கள் வழக்கமாக வரியெல்லாம் பாருங்க, வரியிலெல்லாம் நாங்கள் செய்யும் போதுலாம் இப்போ என்ன இருபத்தி நாலு சதவீத தீர்வை வரி அறவிடப்படுதுண்டா இருபத்தி நாலு சதவீதம் தான். அது எவ்வளோ அமௌண்ட் வந்தாலும் இருபத்தி நாலு சதவீதம் தான். அந்த பெருக்கல் பெருக்கல்ல விட வந்துடும். ஆனால் இங்கே வட்டிக்கு மட்டும் என்ன பிரச்சனை வரப்போகுதுண்டா, எண்பதாயிரத்தின் பன்னெண்டு சதவீதம் என்று போட்டால் வட்டி வந்துடாது. இது எந்த வட்டி வருமெண்டா வருஷத்துக்கான வட்டி தான் வரும். ஒரு வருடத்துக்கான வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு வட்டி தான் இருக்கு. ஒன்று ஆண்டு வட்டி வீதம், அடுத்தது மாத வட்டி வீதம். ஆண்டுக்கு எவ்வளவு, மாதத்துக்கு எவ்வளவு. ஆண்டு வட்டி வீதம்ன்றது இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கணக்கில் சொல்லப்பட்டிருக்குது ஆண்டு பன்னெண்டு சதவீத எளிய வட்டி என்று சொல்லியிருக்கு. நார்மலாக பன்னெண்டு சதவீத எளிய வட்டி என்று சொல்லியிருந்தாலும் அது ஆண்டுக்கண்டு தான் அர்த்தம். எளிய வட்டி அடுத்த வருஷம் அதே வட்டி தான் பெறப்போகுது. நாங்கள் அப்போ இந்த கணக்கை செய்கிறதுக்கு வேணுமென்னா என்ன செய்யலாம், ஒரு வருட வட்டியை கண்டு நாங்கள் போகலாம். பி பகுதி ஒரு வருட வட்டி வைப்பிலிட்ட தொகை எண்பதாயிரத்தின் பன்னிரெண்டு சதவீதம் ஒரு வருஷ வட்டி. எண்பதாயிரத்தின் பன்னெண்டு சதவீதம் இன்னெண்டா தர பன்னெண்டு சதவீதம்ன்றது நூறின் மேல் பன்னெண்டு. வெட்டுப்படக்கூடியதை வெட்டினா ரெண்டு சைபர், ரெண்டு சைபரை தூக்கி பின்னால் போட்டுட்டு மிச்சம் ரெண்டு சைபரை தூக்கி போட்டுட்டா தொண்ணூற்றாறாயிரம், தொண்ணூற்றாறு. ஆகவே இவருக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி? ஒன்பதாயிரத்தி அறுநூறு. ஒம் ஒன்பதாயிரத்தி அறுநூறு வட்டியாக செலுத்துகிறார் ஒரு வருஷத்துக்கு. அப்போ மூன்று வருஷத்துக்கு பிறகு கிடைக்கிற மொத்த தொகை வைப்பிலிட்ட தொகை ஒவ்வொரு வருஷமும் ஒன்பதாயிரத்தி அறுநூறு மூன்று தரம் கூட்டியும் வரலாம். இல்லை மூன்று வருடத்துக்கான வட்டியையும் கண்டு போட்டும் வரலாம். மூன்று வருட வட்டி ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா வீதமே மூன்று வருஷமும் வரும். அதனாடி ஒன்பதாயிரத்தி அறநூறு தர மூன்று ரெண்டு போடலாம். இல்லை சில பேர் மூன்று வருஷ வட்டியை சேர்த்தா போலேயே காணலாம். தர மூன்று அங்கே போட்டு விட்டா ஒரு ஒட்டு மொத்தமாகவே மூன்று வருஷ வட்டி வந்துடும். இருபத்தேழு இருபத்தெட்டு. ம் ஆகவே செலுத்த கிடைக்கக்கூடிய மொத்த தொகை தாண்டா கேட்டது. மூன்று ஆண்டுகளில் கிடைக்கும் மொத்த பணம், மொத்த பணம் எவ்வளவு? வைப்பிலிட்ட தொகை, அதோட இந்த இருபத்தெட்டாயிரம் ரூபாவும் இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறுரூவாவும் எங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்போ இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு சேர்த்தா எவ்வளோடா மொத்தமாக எங்களுக்கு கிடைக்கும்? நூற்றி எட்டாயிரத்தி எண்ணூறு, அதாவது ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூறு. சரி, நீங்கள் செஞ்சிருந்த செஞ்ச பிள்ளைகளுக்காண்டி கிட்டத்தட்ட புள்ளி சொல்கிறேன், மார்க்ஸ் போட்டுக்கொள்ளுங்கவா. வருஷ வருட வருமானம் காணாமல் இந்த கேள்விக்கு வரையிலாது. ஸோ வருட வருமானம் காணணுமென்ற அந்த ஐடியாவுக்கே ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம். சரி, ஒரு மார்க்ஸ் கொடுப்போமா, கணக்கை கொடுக்கலாது. வருட வருமானம் காணணுமென்ற அந்த ஐடியாவுக்கு ஒரு மார்க்ஸ். அதை பகுதி பகுதியாக பிரித்து முதல் அஞ்சு லட்சத்தின் நாலு சதவீத வரி இருபதாயிரம், அதுக்கு ரெண்டு மார்க்ஸ். அஞ்சு லட்சம் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இருபது சதவீதத்தால் நாலு சதவீதத்தால் பெருக்கி இருபதாயிரம் என்று காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ். அதே மாதிரி பதினாலு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் என்று காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை பெருக்கிற வர்றதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறேன். இது எக்கச்சக்கமான மார்க்ஸ் வந்துட்டு. ஸோ இதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுப்போமா, ஒரு மார்க்ஸ். இதுக்கு ஒரு மார்க்ஸ். விடை விடை விடைக்கு கட்டாயம் ஒரு மார்க்ஸ் கொடுக்க தானே மேடம். விடை மு முப்பத்தி ஓராயிரத்தி இருநூறுவான்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. ஆக மொத்தத்தில் இந்த கேள்விக்கு ஏ பகுதி கேள்வியில் ரோம் இலக்கம் ஒன்றுக்கே எங்களுக்கு எத்தனை மார்க்ஸ் வந்துட்டு? அஞ்சு மார்க்ஸ் வந்துட்டு. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, எங்களுக்கு முதலாங்கட்டத்திலேயே அந்த அமௌண்ட்டை காணக்கூடிய மாதிரி இருந்ததால் அந்த முதலாங்கட்டமாக அந்த குறித்த வரிகட்டுற தொகை வந்து வரிகட்டுற தொகைக்குரிய வருமானம் வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். நாலால் பிரித்து நூறால் பெருக்கணும், அதுதான் செய்ய வழி, வேறு எதுவும் தேவையில்லை. நாலால் இவ்வளவு இருந்தால் போதும். நாலால் பிரித்து நூறால் பெருக்கணுமன்றதுக்கு ஒரு ஒரு மார்க்ஸ், விடைக்கு ஒரு மார்க்ஸ். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரி கட்ட வேண்டிய வருமானம்ன்றதை கண்டுபிடிச்சு மொத்த வருமானம் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கு பிறகு இங்கே வருமானம், அது மொத்த ஆண்டு வருமானம் தான் கேட்டது. பாருங்க பிள்ளைகள், அவருடைய ஆண்டு வருமானத்தை தான் கேட்டது. மாத வருமானம் கேட்டிருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த கண்டு வந்த மொத்த வருமானத்தை நாங்கள் வந்து என்ன செய்யிருக்கணும்? பன்னெண்டால பிரிச்சிருக்க வேண்டி வரும். இங்கே அந்த கரைச்சல் இல்லை, எங்களுக்கு ஆண்டு வருமானம் கேட்டது. இதுக்கடா அந்த சில பேர் ஒரே ஸ்டெப்லேயே காணக்கூடியதாக இருக்கும். இந்த இதால் பன்னெண்டு பன்னெண்டு சதவீதம்ன்றதை பெருக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ். அந்த பன்னெண்டு சதவீதம் அதை எங்கே பெருக்கியிருந்தாலும் சரி, சில பிள்ளைகள் ஒட்டு மொத்தமாகவே நூற்றி முப்பத்தாறு சதவீதம் என்று போட்டாக்களும் இருக்கும். பன்னெண்டு சதவீதம் ஒவ்வொரு வருஷமும் பெற பன்னெண்டு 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 முப்பத்தாறு, மொத்தமாக வைச்சது நூறு, மு நூற்றி முப்பத்தாறு சதவீதம் என்று போட்டிருக்கலாம். அப்படி வந்தாலும் உங்களுக்கு அந்த புள்ளி வரும், ரெண்டு மார்க்ஸ் வரும். மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனைன்றதை எனக்கு சட்டில் போடுங்கூடா.